அருமையான எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாடு ஜம்முன்னு ஆடு வாங்கிட்டு போற. ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ரெண்டும் கிடாய் மாதிரி.
கிட்டா மாதிரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆடு இனி 3 மாசம் ஆகும்.
3 மாசம் இருக்கணும். ஆடுலாம் பல்லு எப்படி இருக்கு? என்ன அது?
நடுத்தரப்பல் தான்.
பல்லு நடுத்தர பல்லு. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
27 சொன்னாங்க. 25ன்னு வாங்கியிருக்கோம்.
25ன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, எத்தனை வருஷம் இந்த ஆடை ஈத்துக்கு வச்சுக்கலாம் ஐயா?
இது 3 ஈத்து வச்சுக்கலாம்.
2-3 ஈத்து வச்சுக்கலாம்.
3.
இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க? ஒரு மாசம் நம்ம குட்டி வச்சு எடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா.
ரெண்டுமே கிட்டா மாதிரிலாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது.
கிடாமரி. ஆமா
இதுல நல்லா 2-3 குட்டி எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா கொடியாடு வளர்த்தா நல்லா லாபம் இருக்கு அப்படிங்களா?
ஆமா, ஆடு லாபம் இருக்கு.
லாபம் இருக்குண்ணே. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
ஆமா, வீட்டில் ஆடு தான் போதும்.
இல்ல இதான் மாடு.
ஆடு முன்னால வளர்க்க இருக்கு.
இப்போதான் மொதல் ஆடுல விட்டுட்டோம்.
வளர்த்தீங்க, இப்பதான் புதுசா வாங்கிருக்கீங்க.
இப்போ புதுசா வளர்க்கோம்.
ஆமா,
ஆடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்டான கொடியாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா? அப்படி
கொடியாடு வாங்கினா குட்டி நீட்டு போக்கா இருக்குல்ல.
குட்டி நல்லா இருக்குண்ணே.
ஆமா, குட்டி அதை மட்டும் வாங்கிட்டு நீட்டு போரு.
குட்டிக்காண்டி வாங்கியாச்சு. குட்டிக்கு ரெண்டு குட்டிக்கு ஜம்முன்னு வாங்கி
குட்டின்னா 3 மாதம் 10 10 ரூபாய்க்கு வித்துருவா.
3 மாசத்துல 10 10 20 ரூபாய்க்கு வித்துரும்.
10 10 ரூபாய்க்கு வித்துருவோம். ஆமா, ஏற வீட்டில் அவுத்திக்கிற புல்லு தவிடு சோறு கஞ்சி என்ன சாட்டம் தான்.
என்னென்ன இற கொடுப்பிய? ஏதுனாலும் வச்சிருக்கிய, என்னனாலும் சரிதான்.
ஆ.
சரி, நல்ல ஒரிஜினல் கொடியாடு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. கொடியாடு பல்லு எப்படிங்கய்யா?
பல் போடல.
பல்லே போடல. ஜம்முன்னு எல்லாம் கிட்டாவை பார்த்து வாங்கிட்டு போய் என்ன தேவைக்காண்டு வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொட்டை எந்த ஊர் போகுதுங்க?
கலியாவூர் போகுது.
கலியா ஊர் போகுது. காய் அடிச்சுதான்? காய் அடிக்காத?
காய் அடிக்காது, காய் அடிக்காது.
காய் அடிக்காது. எதனால கொடியாடு கிட்டா வாங்குறீங்க விரும்பி? என்ன காரணம்? கறி நல்லா டேஸ்ட் இருக்கும்.
இது நல்லா கறி தான் டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் இருக்குண்ணே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கீங்க?
15 ரூபா சொன்னா 13 ரூபா முடிச்சோம்.
13 ரூபா. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு இந்த கிட்டா பார்த்தோன்னே?
பார்த்தோன்னே 11 ரூபாய் கேட்டோம்.
11 ரூபாய் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் கிலோ 11 தான் கேட்டீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் குறைச்சி அடிச்சு பேசியாச்சு. ஜம்முன்னு ரெண்டு குட்டி கண்ணில கிராஸ் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா இது?
இது ஒரு 6 6 7 மாதம் குட்டியா இருக்கும்.
7 மாசம் குட்டியா இருக்கும். ஜம்முன்னு கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
கிட்டாமரி. வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வளர்ப்பு வளர்ப்பு
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஆக ஒரு 2 வருஷம் வளர்ப்போம்.
2 வருஷம். 2 வருஷம் வளர்ப்பீங்க. காய் அடிப்பீங்களா?
2 வருஷம் வளர்ப்போம்.
காய் அடிக்க மாட்டீங்களா?
காய் அடிச்சு விட்றதான்.
காய் அடிச்சு விட்டுருங்க. எத்தனை மாசம் காய் அடிப்பீங்க கொண்டு போய்? அண்ணா எத்தனை மாசம் காய் அடிப்பீங்க?
பருவம் தான் அடிச்சு விட்ட வேண்டியதான்.
பருவம் தானே அடிச்சு விட்டீங்கன்னா என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்க?
இப்போ 9,800
9,800 முடிச்சிருக்கீங்க. சரி, தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
போய் தான் போடணும்.
போய் தான் கரெக்டா போட்டுருங்க.
போய் தான்.
கிருமி வந்து எதனால கொடுக்கணும்ண்ணே?
பூச்சி விடுது இல்ல, பூச்சி விடுது இல்ல.
பூச்சி விழுது, குட்டி வளர்ச்சி கம்மியா இருக்கும், அதனால கொடுக்கும்.
வளர்ச்சி.
சரி, ஓகே. செங்குட்டி ஒரு சில செங்குட்டி அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நாங்கள் கருங்காடு.
களக்காடுல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா?
கருங்காடு 3 ஊட்டி.
3 குட்டி. ஃபுல்லா சுத்தமான செங்குட்டி தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
மூணுமே எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இப்போ இது 5 மாதம் 6 மாதம் இருக்கும்.
4 மாசம். 4 மாசம் குட்டியா இருக்கும். சரி, ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
வளர்க்கறதுக்கு தான்.
வளர்க்கறதுக்கு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது வளர்க்கறதுக்கு எப்படி ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. கோயிலை கணக்கு பண்ணி வளர்க்கலாம் இல்ல சும்மா நார்மலா வளர்க்கலாம்?
கோயிலை கணக்கு பண்ணி தான்.
கோயில் கணக்கு பண்ணி தான். உங்க தேவைக்காண்டி தான் விலை வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
3 குட்டி என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 13 ரெண்டும்.
ரெண்டு சேர்த்து 13 வாங்கிருக்கீங்க.
ஆமாம். அது 6.
6 ரூபான்னு வாங்கிருக்கீங்க. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
விலை கூட தான்.
ரொம்ப கூட தானே? செவ்வளவு கூட செங்குட்டி வரத்துல எப்படி இருக்கு?
செங்குட்டி பரவாயில்ல.
வர வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. இது கோயிலுக்காண்டி தான் வாங்கி. இது குறைய எதுவும் இல்லைண்ணே?
இது பண்ணி
குறைலாம் என்னெல்லாம் பாப்பீங்க கோயிலுக்கு வேணா?
தலை கால் வெள்ளை எல்லாம் கிடக்கான்னு பார்க்கணும்.
வெளில எதுவும் கிடக்கான்னு பார்க்கணும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜம்முன்னு 3 குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
என்ன ராம்பிட்டுண்ணே.
ராமையன்பட்டில இருந்து வரீங்க. 3 குட்டி நல்ல எட்டயபுரம் பொட்டு தான் முழுக்கணே.
போட்டு குட்டி. ஆமாம்.
எட்டயபுரம் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இதெல்லாம்?
ஏன்னா ஒரு 3, 3.5 மாதம் இருக்கும்.
3, 3.5 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டில் ஒரு 6 7 குட்டி கிடக்கும்.
ஒரு 6 7 குட்டி கிடக்கு.
ஆமாம்.
எத்தனை மாசம் வளர்ப்பேனே ஜம்முன்னு?
ஏன்னா ஒரு வருஷம் 8 மாதம் தான் வளர்க்கும்.
கரெக்டா ஒரு வருஷம் 8 மாசம் வளர்ப்பிய.
ஆமாம்.
மேய்ச்சல் முறையா வீட்டுல கெட்டுதானா?
வீட்டில் அடப்பு தான். ஆமாம், அடத்தீவனம் தான்.
அடப்பு தான், ஃபுல்லா அடப்பு தான். என்னென்ன தீவனங்களா கொடுத்துட்டு இருக்கீங்க?
சோழநாத்து குச்சி பண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு வேற?
ஆமாம், அதான் அது மட்டும்தான்.
அவ்வளவுதான். கிருமி கொடுப்பீல எப்படிண்ணே?
ஆமாண்ணே, மாத்திரை கொடுத்தோம்.
கிருமி மாத்திரை கொடுத்துருவீங்கன்னா தடுப்பூசிலாம் போடல எப்படி?
ஆமாம், தடுப்பூசி கிடையாது, மாத்திரை மட்டும் போட்டுருவோம்.
மாத்திரை மட்டும் போடுவீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. இது என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சிருக்கேன்?
ஏன்னா சோடி 16 ரூபா சொன்னாங்க.
16 சொன்னாங்க.
ஆமாம், ஒரு குட்டி 7 ரூபா விழுது.
7 ரூபா கரையா உழுது.
ஆமாம், 21 ரூபா.
சரிங்கண்ணே. நம்ம வந்து ஒரு குட்டி செம்பரி குட்டி வளர்க்க போறோம்னா எத்தனை மாசம் குட்டில இருந்து வளர்க்குறோம்ண்ணே?
3 மாதம் குட்டிலேருந்து வளர்க்குறோம்.
3 மாசம் குட்டி. எதனால 3 மாசம் குட்டி வாங்கணும்னு சொல்றீங்கண்ணே?
ஆமாம், அப்படின்னா என்ன அப்பதான் இறகு அடிக்கும், குட்டி மெலியாது. அதுக்கு இல்லைன்னா பால் குடி மறக்காம இருக்கும்.
ஓ மெலியாது. சரி ஓகே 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 ஓகேண்ணே.
ஆமாம்,
குட்டி வந்து கரெக்டா எத்தனை மாசம் டக்குன்னு வெயிட் ஏறும்ண்ணே?
ஏன்னா ஒரு 6 மாதம் கழிச்சா.
6 மாசம் கழிச்சு தான் குட்டி வந்து வெயிட் நல்லா ஏறும் அப்படிதானே? சரி ஓகேண்ணே, ஓகே thank you.
3500.
3500. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது 6 மாதம் குட்டி தான்.
6 மாசம் குட்டி தான். விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
விலை கூட.
எவ்வளவு கூட வைக்கிய?
1500 ரூபா கூட.
1500 ரூபா கூட தான். சரி. ஜம்முன்னு ஒரு கொடியாட்டுக்கிட்டான் சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போற. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதே,
காய் அடிக்காது. பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு போடாதய்யா.
பல்லே போடாது. எல்லாம் கிட்டாதானே?
ஆ, கோயிலுக்கு
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு. கோயில் கூட எப்போ?
வார வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை. கருப்பு கிடா தான் செய்வாங்க, போர் கிடா செய்றீங்க, என்ன காரணம்?
இது பழவசக்காரனுக்கு.
அப்படியா? ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆ ஆ ஆமா,
கொடியாடு தான் இப்போ வாங்குவீங்களோ? கொடியாடு தான் இப்போ வாங்குவீங்களோ? என்ன வேலை சொன்னாவ? எவ்வளவு சொன்னாங்க?
15க்கு 14.
16 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிய?
14.
14. 2000 ரூபாய் குறைக்க முடியலையோ? உங்க மீசையை பார்த்து குறைக்கல, குறைக்க மாட்டேன்ட்டாருண்ணே.
ஏன் வெளியே போயிட்டாச்சியா? வீட்டுக்கு போதியா? போய் வீட்டம்மா மல்லு கட்டி 1000 ரூபா கூட கொடுத்து வாங்கியிருக்கு.
சரி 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 சரி.
ஆமா, அது எத்தனை?
செங்குடா சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது மணக்காடு.
மணக்காடு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது நம்ம கோயில்.
கோயிலுக்காண்டி. கோயில் கூட எப்பவும்ண்ணே?
வடக்காடு கோயில் கொடை. கோயில் கடை அடுத்த கடைசி வெள்ளி.
கடைசி வெள்ளி. எதனால இப்பவே வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
என்னன்னா இப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சௌகரியமா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஓ சௌரியமா இருந்தாரு தெரிஞ்சு அதனால வாங்கினேன்.
இப்போ அடுத்த அடுத்த வாரம் வந்து ரொம்ப கூடுதலாக தான் இருக்கும்.
கூடுதலா தான் வேலை. சரி ஓகே ஓகே. எத்தனை கிட்டா பாத்துருப்பீங்க?
உள்ள ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு.
சுத்தி பார்த்தா இதான் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, பெனிஃபிட்டா இருக்கு.
இதுதான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கு.
என்ன வேலை சொன்னாவ என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவர் 10 ரூபா சொன்னாரு.
10 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
ஒரு 8 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
எவ்வளோண்ணே?
8 ரூபா.
8 ரூபா முடிச்சிருக்கீங்க. சரி ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சுப்பிரமணியபுரம் கோவால்.
சுப்பிரமணியம் வரீங்க. மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், ஒன்று கருப்பு கடா, இது ரெண்டு பொட்டை.
3 கிடா மாதிரியா பொம்மறீங்களாண்ணே? ஆ 3 மீதி 2 பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்,
சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
சராசரின்னா 4000 ரூபா ரேட்டு உள்ளது.
ஆ 4 ரூபா 4 4.5 4.5 கரையத்துல உள்ளது அப்படிதானே?
நாலரை நாலரை. 4000.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
கரெக்டாக என்ன ஒரு 8லேருந்து 10 மாதம் வளர்ப்போம்.
8ல இருந்து 10 மாசம் வளர்ப்பீங்க. ஆடு ஆக்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வல்லநாடு.
வல்லநாடுல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டு உருப்படி, அதான் மூணு.
மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க. இந்த ரெண்டு ஜாதி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? இந்த ரெண்டு
இது ரெண்டு சேர்த்து 20 ரூபா. ஒன்று.
21 வாங்கிருக்கீங்க. ஜம்முன்னு. கோயிலுக்கு போதா வளர்ப்புக்கா?
கோயிலுக்கு தான்.
கோயில் தான் போதுனே. என்னைக்கு கோயில் கூட?
நாளைக்கு.
நாளைக்கு தான் கோயில் கூட. அந்த குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்க? அது
இது
அனியா 7.5 வாங்கிருக்கீங்க. சரி சரி. இந்த குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்க? இது 13 ரூபா. இது பல் போட்டதா பல் போடாதா?
உனக்கு தான் போன அடிச்சுக்கலாம்.
என்ன பல் போட்டதா பல் போடாதா? பல் போடாதது என்ன? ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க கோயிலுக்கு. சரி ஓகே. முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. 10,000 சொன்னா எவ்வளவு முடிச்சீங்கண்ணே? 8,500 முடிச்சு. 1,000 தான் குறைக்க முடிஞ்சு, அப்படிதானே? அதுக்கு மேல குறைக்க முடியல. சரி ஓகே ஓகே. ஜம்முன்னு சூப்பரான ஒரு செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா? எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
என்ன 4 மாசம் இருக்கும்.
4-5 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வீட்டுக்கு வழக்கத்தான்.
வழக்கத்தை வாங்கிட்டு போறீங்கன்னா ஜம்முன்னு வழக்க வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது வந்து பொட்டுல கிராஸா ஒரிஜினல் பொட்டா ஐயா?
ஹோட்டலில் கிராஸ் தான்.
கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் 8 ரூபா சொன்னாங்க.
8 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிய?
7.5 7.5.
7,700. 300 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையோ? குறைக்க முடியல. ஆனா சூப்பர் குட்டி. சந்தையிலே நல்ல ஒரு நாட்டு கடலை, சுத்தமான கருப்பு செம்பரி கடலை வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு.
ஆமா ஐயா, ராஜவள்ளி வரும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா? எத்தனை கடை வாங்கிருக்கீங்க மொத்தம்?
2 கிடாய் வாங்கியிருந்தோம்.
2 கிடா, 2 கருப்பு கடை தான் வாங்கிருக்கியா?
ஆமா, 2 கருப்பு.
இந்த கிடா கடுமையான சேட்டையா இருக்கணே?
ஆமா
கடுமையான சேட்டையா இருக்க.
ஆமா.
பல்லு எப்படிங்கயா?
பல்லு 4 பல்லு. 4 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. எல்லாம் கிட்டா தானே?
ஆமா, எல்லாம் கிடாய்.
என்ன தேவை? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா அப்படி என்னையாது?
கோயிலுக்காண்டி தான்.
கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் எவ்வளவு என்ன வேலை சொன்னாவ?
ஆமா, 25 ரூபா சொன்னாங்கய்யா.
25 ரூபானா விலை ஏன் தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு முடிச்சிய?
ஆமா, 17 ரூபான்னு வாங்கினேன்.
17 ரூபான்னு வாங்கியாச்சு.
ஆமா, குறைக்க முடியல, அது தெரிஞ்சாலுங்கிறதுனால சரி அதுக்கு மேல மல்லு கட்டல தந்துட்டாரு, வாங்கியாச்சு.
ஒரு மல்லு கட்டெல்லாம் வாங்கிட்டிய. சரி, இந்த சுத்த கருப்பு எவ்வளவு வாங்கிருக்கிய?
இது 10 ரூபா சொன்னாங்க ஐயா.
10 ரூபா சொன்னாங்க. இது பல்லு போடாத புழுக்குண்ணே?
ஆமா ஆமா, பல் போடல, பல் போடல.
பல்லே போடல. எவ்வளவு இது முடிச்சிருக்கிய?
இது 8,600 கொடுத்தையா.
8,600.
ஆமா, சந்தோஷமா வாங்கியாச்சியா, திருப்தியான இருக்கு.
சந்தோஷமா வாங்கியாச்சு. சரிங்க சரிங்க சரிங்க. செம்பர் குட்டி சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
இது குட்டி இது வந்து 3 மாசம் குட்டி இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும். நாட்டு குட்டி அப்படிதானே? அதான் நாட்டு குட்டினால கொஞ்சம் கட்ட ரகமா இருக்கு அப்படிதானே?
ஆமா, நாட்டுக்குட்டி. நாட்டு குட்டியில கட்டாராங்க, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல 5-6 புல்ல போட்டா பாட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்கும் அப்படிதானே?
ஆட்டுல புல்லு போட்டு வீட்டுல கஞ்சி தண்ணியை குடிச்சு கை வளர்ப்பு குட்டி நல்லா வளரும்.
நல்லா வளர்க்கும், வழக்குக்கு நல்லா இருக்கும்.
கிடையாது வளர்ப்பு.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ரெண்டு குட்டியுமே அவங்க 8500 ரூபா சொன்னாங்கண்ணே.
8,500.
ஆமா, 6500 ரூபாய்க்கு வாங்கி.
எவ்வளவு முடிச்சிய? 6,500 முடிச்சிருக்கீங்க.
ஆமா, வண்ணார்பேட்டைக்கு போகணும்.
எந்த ஊர் போகுதுண்ணே? வல்லாங்கோட்டை, வண்ணார்பேட்டை.
வண்ணார்பேட்டை வண்ணார்பேட்டை.
வண்ணார்பேட்டை வண்ணார். தரமான சூப்பர் நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு ரகம்.
ஆமா, பல்லு ஒரு பல்லு போட்டுருக்கு.
பல்லு எப்படிங்கய்யா? ஒரு பல்லு தான் போட்டிருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஏன்னா 2-3 மாசம் நினைக்கிறேன்.
3 மாசம் சனையா இருக்கும்.
ஆமா, அது இது வண்டியில ரொம்ப இடிச்சிட்டு.
ஆடு ஒரு மாதிரி காலை தூக்குதையா? வண்டியில ரொம்ப இடிச்சுனே. எப்படி விலை எப்படி சொன்னாங்கய்யா?
ஆமா ஆமா, வேலை முதல்ல 10 ரூபா சொன்னா.
10 ரூபா சொன்னாங்க.
ஆமா, நான் 9 ரூபா முடிச்சிருக்கேன்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா? 9 ரூபான்னு முடிச்சிருக்கேன். ஆனா தரமான ஆடு, நல்ல ஆடு என்னங்கய்யா?
நல்லா ஆடுதானா?
நல்ல சூப்பரான ஆடு, நல்ல புளியம்புற வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பேட்டை.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் மாதிரி வாங்கிருக்கீங்க. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
இது இப்போ பிறந்த குட்டி.
ஓ, பிறந்த குட்டி தான். ஜம்முன்னு வாங்கிட்டு போறேன். கிடாமரியா பொம்மரியானே?
கிடாமரி தான்.
கிட்டாமரி. இன்னும் கொடியே உழல என்னன்னு அப்புறம் ஒரு வாரம் குட்டியா தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு உள்ளதா இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறேன்?
1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபா.
1000 எவ்வளவு சொன்னாங்க?
1500.
1000 என்ன சொன்னாங்க? 1000 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை நாள் பொடி குட்டி வாங்குறேன்? காரணம் என்னண்ணே?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தானே. பொடி குட்டி வாங்கி வளர்த்தா பால் கொடுக்க நம்ம நஷ்டம் வரும்னு சொல்றாங்க. இல்ல கடிச்சு நம்ம எந்த ஊர்ல இருந்து வரோமுக்கா?
பத்தமடை. பத்தமடை.
பத்தமடையில இருந்து வராங்க. ஜம்முன்னு ஒரு சூப்பர் குட்டி வாங்கிருக்கேன். பால் குடி மறந்ததா மறக்காததா?
மறக்காத.
மறக்காதானே. பால் கொடுக்கணுமா போய் வீட்டுல போய்?
பால் கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டாம் அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குமாக்கா இது?
இது
ஒரு 7 மாசம் குட்டியா இருக்கும்.
7 மாசம் போட்டு. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறோம்?
8 ரூபா சொன்னாங்கண்ணே. 5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
8 ரூபா சொன்னாங்க. எவ்வளோ?
5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஆ, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கலாம் இல்ல சும்மா வீட்டுல வளர்க்கலாம்?
வீட்டில் வளர்த்து பக்ரீத்.
வீட்டுல வளர்த்து பக்ரீத்துக்காண்டி தான் கொடுப்பீங்க. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குமாக்கா?
வீட்டில் வளர்த்தது கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
இப்போ புதுசா.
புதுசா பிடிச்சிருக்கீங்க அப்படிதானே? நாட்டுக்குட்டி தான் போவாங்களோ?
ஆ ஆமாண்ணே.
நாட்டுக்குட்டி தான் போவாங்க. சரி சரி சரி. ஜம்முன்னு எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாட்டு மாதிரி ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரிங்களாயா?
ரெண்டு பொட்டையாடு தான்.
ரெண்டுமே பொம்மரி தான்.
பொட்டையாடு. பொம்பளை தான்.
ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
இந்த ரெட்டியா இருக்கு.
ரெட்டியார்பட்டி. ரெண்டுமே அருமையான குட்டிகள். இது எத்தனை மாசம் ஆடு வரட்டும்?
இது பலப்பட்டு.
பலப்பட்டுட்ட இளஞ்சனே தான் இருக்கணும்.
ஆமா, ஏழாம்.
இளஞ்சனா. சரி, விலை எப்படி சொன்னா என்ன விலைன்னு சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 14 ரூபா.
எவ்வளோ?
14.
14. 15 ரூபாண்ணே. பல்லு எப்படிண்ணே? பல்லு எப்படி? ரெண்டே பல்லு. 15 ரூபா கரையத்து இந்த கடை வாங்கிட்டு போறாங்க. ஜம்முன்னு கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறாங்க.